அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு அறிவியல் பாட புத்தகத்தில் உயிரியல் சப்ஜெக்டுக்கான டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்கப்படும் மிக முக்கியமான கொஸ்டின் வித் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், காற்றில்லா சுவாசத்தின் மூலம் உருவாவது? இதற்கான ஆன்சர் எத்தில் ஆல்கஹால். இரண்டாவது கேள்வி, கிராப் சுழற்சி இங்கு நடைபெறுகிறது. இதற்கான சரியான ஆன்சர் மைட்டோகாண்ட்ரியாவின் உட்பகுதி. இதற்கு வந்து ஸ்டோமா என்று கூட பெயர். அடுத்த கேள்வி, ஒளி சேர்க்கையின் போது எந்த நிலையில் ஆக்சிஜன் உற்பத்தியாகிறது? இதற்கு சரியான ஆன்சர் நீர் மூலக்கூறுகள் பிளக்கப்படும் போது. அடுத்த கேள்வி, புள்ளிஃபார்ம் செல்கள் எங்கு காணப்படுகிறது? இதற்கு சரியான ஆன்சர் அமைப்புடைய இலை. அடுத்த கேள்வி, கடத்து செல் எங்கு காணப்படுகிறது? இதற்கு சரியான ஆன்சர் அகத்தோல். அடுத்த கேள்வி, ஸ்டார்ச் படலம் எங்கு அமைந்துள்ளது? இதற்கு சரியான ஆன்சர் தண்டின் அகத்தோல். அடுத்த கேள்வி, அட்டையின் இடப்பெயர்ச்சி உறுப்புகள். இது இதில் எதுவும் இல்லை. அடுத்த கேள்வி, பாலூட்டிகள் டேஷ் விலங்குகள். இதற்கு சரியான ஆன்சர் வெப்ப இரத்த விலங்குகள். அடுத்த கேள்வி, முயலின் இதயம் எத்தனை அறைகளை கொண்டது? நான்கு. வேரின் மூலம் உறிஞ்சப்பட்ட நீரானது தாவரத்தின் மேற்பகுதிக்கு இதன் மூலம் கடத்தப்படுகிறது. இதற்கான சரியான ஆன்சர் சைலம் மூலம் கடத்தப்படுகிறது. அடுத்த கேள்வி, நீராவி போக்கின் பொழுது வெளியேற்றப்படுகிறது. இதற்கு சரியான ஆன்சர் நீர். அடுத்த கேள்வி, மனித இதயத்தின் சுவர் எதனால் ஆனது? இதற்கு சரியான ஆன்சர் மேற்கூறிய அனைத்தும் சரி. Endocardium, epicardium, myocardium. அடுத்த கேள்வி, விபத்து காரணமாக ஓ இரத்த வகையை சார்ந்த ஒருவருக்கு அதிக இரத்த இழப்பு ஏற்படுகிறது. இந்நிலையில் அவருக்கு எந்த இரத்த வகையை மருத்துவர் செலுத்துவார்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஓ வகை இரத்தம். அடுத்து பதினான்காவது கேள்வி, இதயத்தின் இதயம் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ எஸ் ஏ கணு. அடுத்த கேள்வி, நீர் மூலக்கூறுகளுக்கு இடையே உள்ள ஈர்ப்பு விசை கூட்டிணைவு. பதினாறாவது கேள்வி, ஆர்பிசியில் காணப்படும் சுவாச நிறமியால் சிவப்பு நிறம் கிடைக்கிறது. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஹீமோகுளோபின். அடுத்த கேள்வி, இதயத்தில் போஸ்ட்மேக்கராக செயல்படுவது? சரியான ஆன்சர் ஆப்ஷன் இ எஸ்ஏ கணு. ஆர்ஹெச் காரணியை கண்டறிந்தவர் லேன்ஸ்டினர் மற்றும் வீனர். இரத்த சிவப்பு அணுக்கள் எண்ணிக்கை குறைதல். இதற்கான சரியான ஆன்சர் அனீமியா. அடுத்த கேள்வி, இருமுனை நியூட்ரான்கள் காணப்படும் இடம்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கண் விழித்திரை. மூளையின் இருபுற பக்கவாட்டு கதுப்புகளையும் இணைக்கும் நரம்பு பகுதி எது? ஆன்சர் கார்பஸ் கலோசம். வாந்தி எடுத்தலை கட்டுப்படுத்தும் மையம்? ஆன்சர் முகுளம். கீழுள்ளவற்றுள் நரம்பு செல்களில் காணப்படாதது? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஆ சார்கோலெம்மா. அடுத்த கேள்வி இருபத்தி நான்காவது கேள்வி, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் மையமாக செயல்படுவது. இதற்கு சரியான ஆன்சர் ஹைப்போதலாமஸ். எந்த திரவம் மூளையை அதிர்வுகளிலிருந்து பாதுகாக்கிறது? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் இ தண்டுவட திரவம். கரும்பில் உற்பத்தியாகும் சர்க்கரையின் அளவை அதிகரிக்க அவற்றின் மீது எது தெளிக்கப்படுகிறது? ஜிப்ரலின்கள். அடுத்த இருபத்தி ஏழாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் நாளமுள்ள சுரப்பி. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் இ உமிழ்நீர் சுரப்பி. அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எந்த நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படுகிறது? சரியான ஆன்சர் கணையம். தலைமை சுரப்பி எது? பிட்யூட்டரி சுரப்பி. அவசரகால ஹார்மோன். இதற்கு சரியான ஆன்சர் அட்ரினலின். முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, இலைகள் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் தாவரம். ஆன்சர் ஆப்ஷன் இ பிரிட்ரியோஃபிலின். அடுத்த கேள்வி, ஈஸ்ட்ரோஜனை உற்பத்தி செய்வது? கிராஃபியன் பாலிகிள்ஸ். கீழ்கண்டவற்றுள் ஐயுசிடி என்பது? சரியான ஆன்சர் காப்பர்டி. ஏறத்தாழ எண்பது பர்சன்டேஜ் மகரந்த சேர்க்கையானது டேஷ் மூலம் நடைபெறுகிறது. தேனீக்கள். தலைகீழான டேஷ் வடிவ முக்கோண குறியீடு இந்தியாவில் குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை குறிக்கிறது. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் இ சிவப்பு. அடுத்த கேள்வி, டிஎன்ஏவில் முதுகெலும்பாக டேஷ் உள்ளது. சர்க்கரை பாஸ்பேட். ஒகசாகி துண்டுகளை ஒன்றாக இணைப்பது. Answer option A D N A ligase. மனிதரால் காணப்படும் குரோமோசோம்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஆறு. மெண்டல் தன் சோதனைகளை தோட்டத்திலுள்ள எந்த செடியின் மூலம் தொடங்கினார்? பட்டாணி செடி. குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்? இதற்கு சரியான ஆன்சர் வால்டேயர். நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, டிஎன்ஏ மூலக்கூறு டேஷ் பாலிநியூக்ளியோடைடு இழைகளை ஆனது. இரண்டு. பின்வரும் ஆதாரங்களுள் எது தொல்பொருள் தொல்பொருள் வல்லுநர்களின் ஆய்விற்கு பயன்படுகிறது? இதில் மேற்கூறிய அனைத்தும். ஒன்று கருவியல் சான்றுகள், இரண்டு தொல் உயிரியல் சான்றுகள், மூன்று எச்ச உறுப்பு சான்றுகள். நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, தொல் உயிரிய படிவங்கள் காலத்தை அறிய உதவும் தற்போதைய முறை. சரியான ஆன்சர் ஆ மற்றும் இ. அடுத்த கேள்வி, பூசா கோமல் என்பது டேஷின் நோய் எதிர்ப்பு திறன் பெற்ற ரகம். தட்டைப்பயறு. டிஎன்ஏவை வெட்ட பயன்படும் நொதி. Answer option ஆ restriction endonuclease. நாற்பத்தாறாவது கேள்வி, இந்திய பசுமை புரட்சியின் தந்தை டாக்டர் மா ச சுவாமிநாதன். நாற்பத்தி ஏழாவது கேள்வி, புகையிலை பழக்கம் அட்ரினலின் சுரப்பதை தூண்டுகிறது. இதற்கு காரணமான காரணி. சரியான ஆன்சர் நிக்கோட்டின். உலக புகையிலை எதிர்ப்பு தினம். சரியான ஆன்சர் மே முப்பத்தி ஒன்று. நிணநீர் முடிச்சுகள் மற்றும் மண்ணீரலை தடுக்கும் புற்றுநோய் வகை லிம்போமா. அளவுக்கு மிஞ்சிய மது பழக்கத்தால் உருவாவது கல்லீரல் சிதைவு. இதய குழாய் இதய நோய் ஏற்பட காரணம். சரியான ஆன்சர் இதய தசைகளுக்கு போதிய இரத்தம் செல்லாமை. மது அருந்தியவுடன் உடலில் முதலில் பாதிக்கும் பகுதி. சரியான ஆன்சர் மைய நரம்பு மண்டலம். அடுத்து வந்து கல்லீரல் அழற்சி இதன் மூலம் ஏற்படுகிறது. இது வந்து மது அருந்துவதனால தான் என்ன வருது? கல்லீரல் அலர்ஜி. வாகனங்களில் வெளியேற்றும் புகையில் உள்ள வாயுக்கள். இதற்கு சரியான ஆன்சர் ஒன்று கார்பன் மோனாக்சைடு, ரெண்டு சல்பர் டை ஆக்சைடு, மூன்று நைட்ரஜன் ஆக்சைடுகள். மூன்றும் சரி. மண்ணரிப்பை தடுக்க பயன்படுவது காடுகள் மற்றும் மரங்கள் வளர்ப்பு. கீழ்கண்டவற்றுள் தீர்ந்து போகாத வளம் மற்றும் வளங்கள் எவைனா மேலே உள்ள அனைத்தும். காற்றாற்றல், மண் வளம், வன உயிரி. அடுத்த கேள்வி, பசுமை இல்லா விளைவு என குறிப்பிடப்படுவது. சரியான ஆன்சர் ஆப்ஷன் இ புவி வெப்பமாதல். மிக மலிவான வளங்களாக வர்த்தக ரீதியாக தீர்ந்து போகாத ஆற்றல் மூலம் மூலம் சூரிய ஆற்றல். அடுத்த கேள்வி, புவி வெப்பமாதலின் காரணமாக ஏற்படக்கூடிய விளைவு. சரியான ஆன்சர் மேலே கூறிய அனைத்தும். கடல் மட்டம் உயர்தல், பனிப்பாறைகள் உருகுதல், தீவு கூட்டங்கள் மூழ்குதல். மேலே கூறிய அனைத்தும். தமிழ்நாட்டில் உள்ள டேஷ் ஒரு பாதுகாக்கப்பட்ட உயிர்கோள காப்பக பகுதியாகும். இதற்கு சரியான ஆன்சர் நீலகிரி. அடுத்த கேள்வி, மருத்துவமனை கழிவுகளை டேஷ் முறையில் அகற்றலாம். தனித்து பிரித்தல், நிலத்தில் நிரப்புதல், எரித்து சாம்பலாக்குதல், உரமாக்குதல். இவை அனைத்தும் சரி.